கும்பராசி நேயர்களே, லாபஸ்தானத்தில் உள்ள சூரியன், ஆறாமிட செவ்வாய், நாளமிட குரு உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றன. ராகு, கேது, ஜென்ம சனி இவற்றால் ஏற்படும் தொந்தரவுகள் நீங்கி சிறப்பான பலன்களை பெறுவீர்கள். சூரியன் மற்றும் புதனால் உங்களுக்கு இந்த மாதம் முழுவதும் ஜீவனயோகம் தருகிறார். தொழில் வழியில் நல்ல லாபம் உண்டாகும். மனைவி மக்களுக்கு நன்மை கிடைக்கும். மதிப்பு மரியாதை கூடும். வீடு மனை பூமியில் லாபம் கிடைக்கும். அரசு வகையில் அனுகூலமான சூழலை ஏற்படுத்தும். தந்தை வழியிலான சங்கடங்கள் குறைந்து லாபங்கள் கைகூடி வரும். நண்பர்களால் உதவி கிடைக்கும். எண்ணிய எண்ணங்கள் கைகூடும். மாதத்தின் முதல் பாதியில் உள்ள சுக்கிரன் அயன சயன சுகத்தை குறிப்பதால் நல்ல வசதியான வீட்டில் வாழும் சூழல் உண்டாகும். எண்ணங்களை சீரமைத்து சிறப்பான பலன்களை பெறுவீர்கள். தொழில் புரிவதற்கு உங்கள் திறமைக்கேற்ற வேலைகள் கிடைத்து அதனை நல்லபடியாக நடத்தினால் பெரும் லாபங்கள் கிடைக்கும். பெரிய திட்டங்களில் பலருடன் சேர்ந்து பணிபுரியும் வாய்ப்புகள் கிடைக்கும். எதிராளிகளை வெற்றி கொள்ளலாம். வழக்குகள் இப்போது உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். தொழில் வியாபாரங்களை உங்களுக்கு விரும்பியவாறு அமைத்துக் கொள்ளலாம். நல்ல வருமானம் வரும். வீடு, கார் மற்றும் பல வசதிகளை அடையலாம். உடல் நலத்தை கவனித்து வரவும் சிறிது கவனமாக இருக்க வேண்டும். லாட்ரி, பங்குச்சந்தை நல்ல லாபத்தை தரும். குடும்ப வாழ்க்கை மிக மகிழ்ச்சியாக இருக்கும். மாணவர்கள் கல்வி விஷயத்தில் சிறிது குழப்பமான மனநிலையில் இருப்பார்கள். கூடுதல் கவனம் செலுத்தி வெற்றி பெற வேண்டும். பணிபுரிவோருக்கு நீண்ட நாள் எதிர்பார்த்த பதவி உயர்வு, இடமாற்றம் ஏற்படும். கலைஞர்கள் நீண்ட நாள் இருந்த தடைகள் நீங்கி பாராட்டுவர்களை பெறுவீர்கள். அரசியல்வாதிகள் தலைமையினால் புதிய பொறுப்புகளை பெற்று சிறப்பாக செயல்படுவீர்கள். இளைய சகோதரர்களுடன் சிலருக்கு கருத்து வேறுபாடு அமையும். மனைவி வகையில் அனுகூலமும் குடும்பத்தில் ஒற்றுமையும். ராகு கால பூஜை, அன்னதானம் மற்றும் ஆஞ்சநேயர் வழிபாடு ஜென்ம சனியால் ஏற்படும் பொருளாதாரம், வீண் பிரச்சனைகள், காரிய தடைகள் போன்றவற்றை தகர்த்து நற்பலன்களை பெற உதவும். மொத்தத்தில் இந்த மார்கழி சிறிது தொந்தரவுகள் இருந்தாலும் பொறுமை மற்றும் சாதுரியத்தால் சிறப்பான பலன்களை தரும் மாதமாக அமையும்.